ச்சே, என்னத்தை சொல்லி என்னத்தை பண்ண? என் கையால இவளுகளுக்கு ஆர்த்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூப்பிடுற நிலைமை ஆயிப்போச்சு. எல்லாம் நான் பெத்து வச்சிருக்கனே ஒண்ணு, அதை சொல்லணும். என் வாழ்க்கையில என்ன பண்ணக்கூடாதுன்னு நினைச்சனோ அதை அவ பண்ண வச்சுட்டாளுக. ச்சே, எப்படா இவளுக்கு வீட்டை விட்டு கிளம்புவாளுக அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இன்னைக்கு நானே இவர்களும் உள்ள கூப்பிட வேண்டியதா ஆயிப்போச்சு. வரட்டும், நான் பெத்து வச்சிருக்கனே ஒண்ணு, என் மூஞ்சில மட்டும் முழிக்கட்டும், உண்டு இல்லைன்னு பண்ணி போடுறேன். அவளாலதான் இம்புட்டு கூத்தும். ச்சே. எத்த உடம்பு பரவாயில்லையாத்த? உடம்பு முடியலன்னு சொன்னாங்க. ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
மல்லிகா, அம்மா காலையிலேருந்து சரியா ஒன்றுமே சாப்பிடல. அவங்களுக்கு நாக்கு ருசி ஏதாவது செஞ்சு போடுறியா?
ஏண்டா நான் மட்டுமா சாப்பிடல? நீங்களும் தாண்டா காலையிலேருந்து பச்சை தண்ணி கூட பல்லப்படாம கிடக்கீங்க. ஏம்மா இருக்கட்டுமா, அதனால என்ன, உங்க உடம்பு சரியாகட்டும், பிறகெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். அதெல்லாம் சரி வராது. என் பிள்ளைங்க சாப்பிடலன்னா எனக்கு மனசு ஆறாதுப்பா. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த இட்லியும் காஞ்சு போய் கிடக்கு. இதெல்லாம் சரி வராது. அதான் இவளுக்கு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டாளுகள்ல, மதியத்துக்கு விருந்து சாப்பாடே சமைக்க சொல்றேன். எல்லாம் உட்காந்து நல்லா சாப்பிடுங்க. என் பேரன் பேத்திங்களும் இந்நேரம் ஸ்கூலை விட்டு வராது தானே, எல்லாம் சேர்ந்து சாப்பிடுங்கப்பா.
எம்மா.
நீங்க ஒன்றும் பேச வேணாம், ஆத்தா சொல்றேன்ல, எல்லாம் சரியா தான் இருக்கும். மதியத்துக்கு நல்ல விருந்து சாப்பாடை ஏற்பாடு பண்றோம். மல்லிகா. ஆ சொல்லுங்க அத்தை. மதிய சோத்துக்கு நல்லா கறியாக்கி குழம்பு வச்சு மீனையும் வறுத்து வச்சிரு. வேணுங்கிறது புருவாவை கொடுத்து உமால கடைக்கு போய் வாங்கிட்டு வர சொல்லு. உமா, நல்லா வஞ்சிர மீனை பார்த்து வாங்கிக்கடி. ஆ சரிக்கா. இன்னைக்கு யாரும் வேலைக்கெல்லாம் போக வேணாயா, அம்மாவுக்கு மனசு ஒன்றும் தெரியல, அதனால நீங்க என் கூடவே இருங்க, சரியா? அம்மா இன்னைக்கு உங்களை விட்டுட்டு எங்கேயும் போறதில்லை, நாங்கள் இங்கே தான் இருப்போம்.
ம் ஆமாம்மா, நானும் உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னொன்னே கம்பெனிக்கு லீவு சொல்லிட்டேன். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு பூரா நாங்கள் உங்களுக்கு கூட இருந்து உங்களை தான் கவனிச்சுக்கலாம்னு இருக்கோம்.
ஆ அப்போ சரி அப்போ சரி. நீங்கள் எதுக்கு இப்போ வாய் பார்த்துட்டு நிற்கிறீங்க? போங்க போய் சொன்ன வேலையை பாருங்க. பார்த்தீங்களாக்கா, கிழவி என்னதான் படுத்து எந்திரிச்சு வந்தாலும் நம்மள வேலை வாங்காத மட்டும் நிறுத்தின பாட காணோம். வேலை செய்யற ஆளை ஏதோ லீவ் எடுத்த மாதிரியும் திருப்பி வேலைக்கு வந்து எம்புட்டு லிஸ்ட் போடாம அம்புட்டையும் போட்டுட்டு இருக்கு பாருங்க. சரி விடுடி, நம்ம வீட்டு ஆளுகளுக்கு தான் செய்யறான், அடுத்தவளுக்கா செய்யறான். வா போய் வேலையை பார்ப்போம். நீயும் கடை வீதி வரைக்கும் போயிட்டு வந்துரு. ம் ம். சார், சொந்த வீட்டில் ராணி கணக்கா தெரிஞ்சே இப்போ ரோடு ரோட தெரு தெருவு அலைய விட்டாங்களே. ஒரு வேற சோத்துக்கு வழியாம இப்போ சிங்கி அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எப்படியாவது பொழுது சாயறதுக்குள்ள வீட்டுக்கு போய் சேர்ந்துடணும். அம்மா கையில காலில் விழுந்தாவது சமாதானப்படுத்திடணும். எப்படியாவது அம்மா பேசி இருந்து சமாதானம் பண்ணியே ஆகணும். அடடே, நம்ம நாத்து மாதிரியில தெரியுது. இன்னைக்கு இருக்கு இவளுக்கு. ஸ்டாப்பு. என்ன நாத்து சௌக்கியமா? ஐயோ, எவ கண்ணில் படக்கூடாதுன்னு நினைச்சோமோ அவ கண்ணிலே பட்டுட்டோமே. இப்ப நம்மள கழுவி கழுவி ஊத்துவாளே. என்ன எங்கம்மா போற? நான் என் வீட்டுக்கு போறேன், உனக்கு என்ன? ஓ, உன் வீடு எங்க இருக்கு? உனக்கு தான் இப்ப வீடே இல்லையாமே. பிறந்த வீட்ல இடம் இல்ல, புகுந்த வீட்டுல வீடே இல்ல, கலந்த வீடுன்னு எதை சொல்ற? ஓ, ஓ, இப்பதான் தின்ன தின்னே உட்காந்துட்டு இருந்தீங்களாமே. மனசா கூட விளக்கமாத்த கொண்டு விரட்டி அடிச்சாலாமே. அங்க மறுபடியும் போடலான் இருக்கீங்களோ? பார்த்து பேச சொல்லிட்டேன். எனக்கு என்ன வீடா இல்ல? இம்புட்டு பெரிய வீடு இருக்கு எனக்கு என் சொந்த ஊர்ல. என் ஆத்தா ஏதோ என் மேல கோவமா இருக்கு, அதனால போடி வெளியிலன்னு சொல்லிருச்சு. அது அப்படியே இருக்குமா? ஆயிரம் இருந்தாலும் தொப்புள் கொடி உறவு அத்து போவாது. என் அண்ணன்கிட்ட நான் போய் நின்னா எங்க அண்ணனுங்க என்ன வேணான்னு வெறுத்து தள்ளிடுவானுங்களே. அடியே நாத்து, உன் பவுசு நடிப்பெல்லாம் இனிமே இந்த வீட்டுல வேலைக்காகாது. உன் அண்ணன் மாருக ரெண்டும் உன் மேல கொலை வெறியில இருக்காங்க. மத்த தப்பெல்லாம் கூட மன்னிச்சிருவாங்கடி. அவங்க அம்மாளுக்கு ஒண்ணுன்னா ரெண்டு பேரும் உசுரே கொடுப்பாங்க. நீ அவங்க அம்மாவே போட்டதில் பார்த்தல்ல, அதான் செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. தப்பி தவறி கூட வீட்டு பக்கம் போயிடாத. உன் சின்ன அண்ணன் அதான் என் புருஷன் கொலை பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. மரியாதை நீயும் உன் புருஷனும் இடத்த காலி பண்ணிடுங்க. அப்ப சின்ன வீட்லயா இருக்கு? ஓஹோ, அதான் சரியா. எப்படியும் சின்ன அண்ணன் வீட்டுல இருக்காது, வயலுக்கு போயிருக்கோம், போய் ஒரு எட்டு பாத்துருவோம்னு நினைச்சிருப்ப. இன்னைக்கு அந்த பருப்பெல்லாம் வேகாதுடி நாத்து. இன்னைக்கு உன் சின்ன அண்ணன் பெரிய அண்ணன் பெரிய அண்ணன் சின்ன அண்ணி உன் ஆத்தான்னு எல்லாரும் வீட்டில தான் இருக்கான். நாளைக்கு நிச்சயதார்த்தம் இருக்குல்ல, நிச்சய வேலை தலைக்கு மேல இருக்கு. அதை விட்டுட்டு எல்லாம் வேலைக்கா போவோம். அது மட்டும் இல்ல, வீட்டில் நாங்களாம் திரும்பி ஒன்று கூடின வாசி நல்லா விருந்து சாப்பாடு சாப்பிடலாம்னு இருக்கோம். ஓ, எப்படா நான் போவேன் விருந்து சமைச்சு கொண்டாடல நல்லா காத்து கிடந்தீங்களோ? இதே நேரம் இவ வீட்டை விட்டு ஒளிஞ்சிட்டா அப்படின்னு புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து ஆட்டமா போடுறீங்க ஆட்டம். இது மட்டும் எங்க ஆத்தாளுக்கு தெரிஞ்சிச்சு உங்களை எல்லாம் உண்டு இல்லைன்னு பண்ணிடும். ஆயிரம் இருந்தாலும் எங்க அம்மாக்கு என் மேல இருக்க பாசம் குறைவு இருக்காது, ஏதோ கோவமா தான் இருக்கும். எங்க அம்மாக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு நீங்கெல்லாம் அம்புட்டு தான். போடி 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 பாக்கத்தவளே, இம்புட்டையும் சமைக்க சொன்னதே உங்க ஆத்தா தான். உடம்பெல்லாம் வலியா இருக்கான், அதான் விருந்து சாப்பாடை ரெடி பண்ணி ஒரு புடி பிடிக்கேன்னு சொல்லியிருக்காங்க. நீ வேற. என்னது என் ஆத்தாவா சொன்னுச்சு? ஆமா ஆமா, உன் ஆத்தா தான் சொன்னாங்க. இதுல உனக்கு சந்தேகம் வேறியா? அப்புறம் உன் இஷ்டம். இன்னைக்கு உன் அண்ணனுங்களாம் வீட்டில் தான் இருக்காங்க. போ, போய் பேசி நல்லா வாங்கி கட்டிட்டு வா. மிச்சமா உயிரையாவது மிச்சம் வச்சுக்க, தேவையில்லாம போய் உசுர விட்டுறாத அப்படிதான் சொல்லுவேன். நான் விருந்து சாப்பாட்டுக்கு சமைக்க கறிகிரி எல்லாம் வாங்க போயிட்டு இருக்கேன். கரெக்டா? இன்னைக்கு போனா சரி வராது. இவ சொல்ற மாதிரி அண்ணன் வீட்டில் தான் இருக்கும் போல. எதா இருந்தாலும் பொறுமையை நாளைக்கு பார்த்துக்குவான். தேவையில்லாம போய் உசுர விட வேணாம். ச்சே, இருந்து ஒரு நம்பிக்கையும் போச்சு. இன்னைக்கு பொழப்பு எப்படி விடிய போதோ தெரியல. எல்லாம் அந்த மனுஷனை சொல்லணும். போவான் போய் என்ன பண்றதுன்னு அந்த லூசு பையில்கிட்ட கேட்பான். ச்சே, இப்படி இருக்க இடம் இல்லாம அங்கே இங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? கண்ணை முன்ன தூக்கம் கூட வர மாட்டேங்குது. ச்சே.
அட பாவி மனுஷா, பண்றதையும் பண்ணி போட்டு என்னை கொண்டு வந்து நடு தெருவில் நிறுத்திட்டு உனக்கு தூக்கம் கேக்குதா? தூக்கம் படுத்திருக்க போச பாரு. கொண்டுட்டு வந்த பைய தலைக்கு வச்சுக்கிட்டு என்ன ஒய்யாரமா படுத்திருக்கான். ஏதோ மாமியார் வீட்டுக்கு மறு வீட்டுக்கு வந்த மாதிரி. யோ எந்திரிங்கிறல்ல. இவனை இப்படியெல்லாம் எழுப்பினா சரி வராது. இப்ப பாரு, தூக்கமா கேக்குது தூக்கம். என்னை கொண்டு வந்து இப்படி நடு தெருல நின்று தனக்கு தானே பழம் போட்டுட்டு உனக்கு தூக்கம் கேக்குதா தூக்கம்? இன்னைக்கு உன்னை அடிக்கிற அடியில இனிமே உன் ஆயுசுக்கு தூங்க கூடாதியா?
ஆ
ஐயா பண்றதையும் பண்ணிட்டு உனக்கு உறக்கம் கேக்குதா உறக்கம்? உன்னை வெளுத்து வாங்குறேன் பாரு.
டேய், உனக்கு இருக்கு இருக்க பிடிச்சிருச்சா? எதுக்கு இப்ப தூங்கிட்டு இருந்தவன கட்டையை கொண்டு அடிக்க?
ஏயா உன்னால என் தூக்கம் மட்டுமா கெட்டுச்சு, என் வாழ்க்கையே கெட்டுச்சு. நீ என்னென்ன இப்படி சொகுச்சா தூங்கிட்டு இருப்பியோ? உன்னை எனக்கு பொழக்கிற பொழல, நீ துண்டக்கான துணியை காணுன்னு ஓடல, என் பேர் நிம்மி இல்லை.
எப்பா ஆள முடியா சாமி.
யோ நில்லையா?
இல்லையே பெக்க சொன்னா பொறுக்கையில பெத்து விட்டுருக்காங்க. பொண்டாட்டியாவ பொம்பளை ரவுடி.
யோ நில்லையா? என்ன ஓட விடாத.
அடியே பாடி, உன்கிட்ட மாட்டி உசுர விட சொல்றியா?
யோ நில்லுங்கிறல்ல. யோ ம் மக்களே, நாளைக்கு சந்திப்பான். இன்னைக்கு அவனை உண்டு இல்லைன்னு பண்ணாம விட மாட்டேன். யோ நில்லையா? எத்தனை ஃபோன் பண்ணியிருக்காரு? ஒரு வாட்டி என்ன நடிச்சு கேட்டுருவோம். வீட்டில் நடந்த பிரச்சனையில ஃபோனே எடுக்கலையே. மதியானம் வீட்டுக்கு போயிட்டு கூப்பிட்றேன்னா இன்னும் கூப்பிடல. எத்தனை வாட்டி ஃபோன் அடிக்கிறது? பத்திரமா வீடு போய் சேர்ந்தாலன்னு தெரியலையே. பேசாம உமாக்காக ஃபோன் அடிச்சு பார்ப்போமா? இல்லைன்னா ஒரு வாட்டி நேர்லயே போய் பார்த்துட்டு வந்துடுவோம். அடடே, முல்லைட்டு வந்து ஃபோன் வந்துருச்சு. ஹலோ முல்லை. ஹலோ சொல்லுங்க. மத்தியானத்துலேருந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க போல. ஆமாப்பா, நீ பத்திரமா வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுறேன்னு ஃபோனே பண்ணலையே. அதான் என்னடாச்சும் ஏதாச்சுன்னு சொல்லிட்டு உனக்கு ஃபோன் அடிச்சுட்டே இருந்தேன். இப்போ கூட அந்த உமா அன்றைக்கி தான் ஃபோன் பண்ணலாம்னு நினச்சேன். நல்ல வேளை நீயே பண்ணிட்ட. ஓ என்னாச்சு? குரல் வரை வாட்டமால இருக்கு. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னமில்ல, எதுனாலும் என்கிட்ட சொல்லு. மனசில் இருக்கிறது இன்னும் நாலு பேர்கிட்ட சொன்னால் தானே மனசு லேசாகும். எதுனாலும் சொல்லு. நான் என்ன வேத்தாளா? அது அக்காவுக்கு பிரச்சனை. ஏன் அன்னைக்கு என்னாச்சு? எதுனாலும் சொல்லு, பார்த்துக்கலாம். என்ன முறை சொல்கிற? இம்புட்டு விஷயமா நடந்துருச்சு. ம் ஆமாம், அதான் எல்லாரும் வீட்டில் ரொம்ப கவலையாக இருக்காங்க. இப்போ தான் நாங்கள் வீட்டுக்கே வந்தோம். சரி சரி, ஆக மொத்தம் பிரச்சனை ஒன்னால தானே முடிஞ்சிருக்கு. நீ காலை என்னன்ட்டு போய் சொல்ல போய் தான் அந்த அண்ணன் சந்தேகப்பட்டு அவங்கள போய் பார்த்துருக்காங்க. இல்லைன்னா பிரச்சனை என்ன வளர்த்துக்கிட்டே போகும். நீ தான் நல்லா புத்திசாலித்தனமாக பேசியிருக்க. நான் அப்படிலாம் நினச்சி பேசல, மனசில் இருந்தது பேசினேன். அது மாமாவை உறுத்திருச்சு போல. ஆமாம் முல்ல, எப்போதும் மனசுக்கு பட்டதை வெளியே சொல்லிட்டாலே போதும், பல பிரச்சனை முடிஞ்சிடும். சரி சரி, நான் உன் சூழ்நிலை தெரியாமல் ஃபோன் போட்டுக்கிட்டே இருந்தேன். சரி நீ ஒன்று பண்ணு, போய் மல்லிகாக்காக்கு ஆறுதலாக இரு. பாவம் மனசில் அதையே போட்டு குழப்பிட்டு இருக்க போகிறாங்க. உமாக்காவே மல்லிகாக்காவே பத்திரமா பார்த்துக்க, சரியா? நான் ராத்திரிக்கு ஃபோன் பண்ணுறேன். ம் சரி. நீ எதுக்கு இப்போ சோகமாக இருக்கிறவ? அதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுல, சந்தோஷமா சிரிச்சிட்டு இரு. கல்யாண வேலை நிச்சய வேலையெல்லாம் தலைக்கு மேலே கிடக்கு, அதை யோசி. அக்காவே அதை பற்றி யோசிக்க சொல்லு. முதல்ல சிரி. ம் நல்லா சிரிங்கிற. ஆ வெரி குட், இப்படி தான் இருக்கணும். நான் இங்கே சிரிச்சது உங்களுக்கு எப்படி அங்கே தெரியுது? அதெல்லாம் எனக்கு தெரியும். நீ என்ன நினச்சனாலே தெரியும், சிரிச்சா தெரியாதா என்ன? சரி சரி, நான் போய் ஃபோனை வைக்க, நீ போய் அக்காலோட இரு. வைக்க வைக்கிட்டா? ம்.
நம்ம சிரிச்சது அவருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்?